வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலிலே ஆந்திர பிரதேசம் தெற்கு ஒரிசாவை ஒட்டி உருவாகியிருக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி இன்றைக்கு இரவுக்குள் அல்லது நாளை காலைக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு ஆந்திர பிரதேசம் வழியாக இருபத்தி ஏழாம் தேதி நாளை பிற்பகல் கரையை கடக்க இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக போகிற காரணத்தினாலே உருவான உடன் ஒட்டுமொத்த வங்க கடலோர அனைத்து துறைமுகங்களிலும் புயல் எச்சரிக்கை கூண்டு ஒன்று ஏற்றப்படும் நாளை. இதன் காரணமாக காற்று எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை குமரி கடல், குமரி கடலை விட மன்னார் வளைகுடா வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது, வீசிக்கொண்டிருக்கிறது. வடகடல் கரையை ஒட்டிய பகுதி கூட பெருசா காற்று இல்லைன்னா கூட சற்று உள்ளே சென்றதும் ஆழ்கடல் பகுதிகளில் கடுங்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. அறுபத்தைந்து கிலோமீட்டருக்கு மேல் கடல்ல காற்று போய் கொண்டிருக்கிறது, பயணித்துக் கொண்டிருக்கு. இலங்கையோட கிழக்கு பகுதி தொடங்கி மியான்மர் கரை வரைக்கும் வலிமையான காற்று. வங்கக்கடல்ல இருக்கக்கூடிய நிகழ்வை காட்டிலும் தென்சீன கடல்ல ஏற்கனவே ரகசா புயல் ஒன்று உருவாகி தைவான், பிலிப்பைன்ஸ், ஹாங்காங், சீனாவை தாக்கி இறுதியில் வியட்நாமி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. வியட்நாமுக்கு காற்று இல்லாமல் வெள்ளம். இதை தொடர்ந்து பின்னாடியே இன்னொன்று வந்துட்டு இருக்கு. இந்தமும் இதுவும் புயல் தான், ஆனால் இது சூப்பர் புயல் இல்லை. அது ரகச சூப்பர் புயலே கிங் ஆஃப் சைக்ளோன் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. அதாவது புயல்களிலேயே அரசன் அப்படின்னு. இதை பேரை பார்த்தீங்கன்னா சூப்பர் புயல் என்று ஏதோ மகிழ்ச்சியின் பெயராக கூட இருக்கலாம், அப்படி இருக்கலாம். அது பெயர் வைக்கப்பட்டிருக்கு. சூப்பர் என்றால் நமக்கு கொல்லக்கூடியதற்கு போய் சூப்பர் வச்சிருக்காங்களே, என்ன பெயர் அப்படி. நம்மை பாதிப்படைய செய்வதற்கு போய் துன்பமான பெயரை தான் வைக்கணும். இருந்தாலும் சூப்பர் சைக்ளோன், சூப்பர் புயல் என்று வைத்திருக்காங்க. ஆனால் இதே போல், அதாவது இப்போ கடையை கடந்த கிங் ஆஃப் சைக்ளோன் என்பதை விட குறைவான சக்தி கொண்ட ஒரு புயல், அதாவது சாதாரண புயல், ஒரு தீவிர புயல் வரைக்கும் தீவிரமடைந்து சுமார் ஒரு நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக அடுத்த புயல் வங்கக்கடலை நோக்கி வந்துட்டு இருக்கு. அது வியட்நாம் மற்றும் கம்போடியா, லாவோஸ் பகுதியை கடக்க போகுது. அது அங்கேயே செயலிழந்து தான் வங்கக்கடலுக்கு வரும். இருந்தாலும் தென்சீன கடற்பகுதியை நோக்கியும் காற்று பயணிச்சிட்டு இருக்கு. குமரி முனை வழியா, மன்னார் வளைகுடா வழியா, பாக்ஜலசிந்து வழியா, வங்கக்கடல் வழியா போயிட்டு இருக்கு. இதுவும் காற்று ஈர்க்கிற காரணத்தினால கடல்ல கடுங்காற்று இருக்கு. தயவு செய்து மன்னார் வளைகுடாவில் இறங்க வேண்டாம், பாக்ஜலசிந்தியிலையும் வேண்டாம். கோடியக்கரை மற்றும் கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் மீன்பிடித்தல் வேண்டாம், இலங்கையை ஒட்டியும் வேண்டாம், ஆழ்கடல்லையும் வேண்டாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கடற்கரைக்கே அச்சுறுத்தும் காற்று நாளை இருக்க போகிறது. கடலில் இறங்கினா நீங்கள் கண்டிப்பாக ஆழ்கடலுக்கு தான் போவீங்க. கொஞ்சம் தூரம் போனாலே காற்று அதிகமாக தான் இருக்குது. இந்த காற்று இன்றைக்கு தரையிலேயே உணரப்படும். பாலக்காட்டு கணவாயிலேயே வரும் காற்று இன்றைக்கு. இன்றைக்கு மாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாயில் சுமார் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட தென்னைகளை ஆட்டும் வகையில் காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைக்கு. குறிப்பாக இன்றைய காற்று தாராபுரம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இடைப்பட்ட அந்த பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் நுழைந்து தாராபுரம் வரைக்கும் கடுமையான ஒரு காற்றை இன்றைக்கு மதியத்துக்கு மேலே மாலையில் கொடுக்கும். இந்த காற்று தான் பொதுவாக ஆடிக்காற்று. இந்த காற்று இன்றைக்கு புரட்டாசியில் கொடுக்க போகிறது. அதே போல் தேனி மாவட்டத்திலையும் காற்று இருக்கும் மேற்கிலிருந்து. அதே போல் கயத்தாறு பகுதி, அதாவது விளாத்திக்குளம் வழியாக, கோவில்பட்டி விளாத்திக்குளம் வழியாக கயத்தாறுக்கு வடக்கு புறமா, கயத்தாறு சாத்தூர் இடைப்பட்ட கோவில்பட்டி வழியாக விளாத்திக்குளம் வழியாக கமுதி மற்றும் சாயல்குடி வழியாக ராமநாதபுரம் மாவட்டத்தை நோக்கி இருக்கும். இந்த காற்று போய் கடலில் இறங்கி வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நோக்கி பயணிக்கும். ஆகவே இந்த காற்றின் காரணமாகத்தான் இந்த மழைப்பொழிவோட தீவிரமும் குறையும். அதாவது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்தா சங்கின் கடலை பக்கத்தில் இட்டுரும். மழை எங்கே பெய்யும்? கடலில் போய் இரு காற்று இணைவு ஏற்படுத்தும். மரங்கள் குளிர்வித்து கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுத்தாலும் உயரமான மலைப்பகுதிகளில், அதாவது நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்றோட அளவு குறைவாக இருக்குது. காற்று டேர்ன் ஆகிறது அந்த மாதிரி இருக்குது. கடலை தொடாமல் வரக்கூடிய இடத்துல வந்து திரும்புது. அதனால பெரும்பாலும் குளிர்காற்றாக இருக்கும், வெப்ப நீராவியாக இல்லாமல் மரமும் குளிர்ச்சி, அதே போல கா வெறும் காற்றும் குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ந்த காற்றுடன் ஒரு குளிர்ந்த ஒரு வேகமான காற்று பாலக்காட்டு கணவாயில் இருக்கும். அது கன்னியாகுமரியில் மழைப்பிடிப்பை கொடுக்கும். ஆனால் வங்கக்கடலில் ஒட்டுமொத்தமுமே தடை விதிக்கும் வகையில் காற்று இருக்கும். தயவுசெய்து எடை குறைந்த படகு அறவே இறக்க வேண்டாம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் எல்லா படகுக்குமே தடை விதிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி நாளை கடந்த பிறகு கொஞ்சம் காற்றோட வேகம் குறையும். ஆனால் மன்னார் வளைகுடாவில் தொடர்ந்து காற்று இருந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா அடுத்த நிகழ்வு பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இங்கே இருபத்தி ஏழாம் தேதி கரை கடக்கக்கூடிய அதே நாளில் இருபத்தி ஏழாம் தேதி தாய்லாந்தில், சாரி மன்னிக்கவும், தென்சீன கடற்பகுதியில் வியட்நாமை கடக்க போகிறது அடுத்த நிகழ்வு. அது வந்து அப்படியே செயலிழந்து வந்தாலும் காற்றை அதை நோக்கி காற்று பயணிக்கும் என்பதனால மன்னார் வளைகுடாவில் காற்று இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி இந்த நிகழ்வு எங்கே ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய நிகழ்வு. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருபத்தி ஏழாம் தேதி கடந்து இருபத்தி எட்டாம் தேதி உள் அதாவது ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவிற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி போய் சென்றடையும். இது உள்ளே நுழையும் பொழுதே மகாராஷ்டிராவிற்கு கா மழையையும் காற்றையும் கொடுக்க தொடங்கிடும். இருபத்தி எட்டாம் தேதி மும்பைக்கு மழைப்பிடிப்பை கொடுக்க தொடங்கிடும். மேற்கு தொடர்ச்சி மலையில் காற்று வங்கக்கடல் நோக்கி ஆந்திர பிரதேசத்தை நோக்கி இருக்கும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் இருபத்தி ஒன்பது முற்றிலுமாக காற்று திசை மாறிடும். இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது காற்று இருந்தாலும் முற்பகலில் மட்டும்தான் இருக்கும், மதியம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் காற்று எங்கே இருக்கும்? மும்பை, குஜராத், அதாவது மகாராஷ்டிரா குஜராத் பகுதியில் இருக்கும் காற்று. ஆக வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி வாக்கில் குஜராத் மகாராஷ்டிரா கரையோரம் மீன்பிடித்தலை தவிர்த்து விட வேண்டும். பாகிஸ்தான் கரையோரம், குஜராத் கரையோரம், மகாராஷ்டிரா கரையோரம், கோவாவுக்கு வடக்கே மீன்பிடித்தலை தடுக்கணும், தவிர்த்து விடணும், தவிர்த்து விடணும். ஆகவே கண்டிப்பாக இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது ஒன்றாம் தேதி கோவாவிற்கு வடக்கே மகாராஷ்டிரா, குஜராத், பாகிஸ்தான் கரையோர பகுதியில் மீன்பிடித்தலை தவிர்த்தணும். குஜராத் மகாராஷ்டிரா இந்தியாவிற்கு குஜராத் மகாராஷ்டிரா இருபத்தி எட்டு இருபத்தொம்பது முப்பது. ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடாவில் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு வரும் வரைக்கும் காற்று இருந்துட்டு தான் இருக்கும் மன்னார் வளைகுடாவில். ஆனால் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஒரு இருபத்தி அந்த புயல் நிகழ்வு கரை கிடக்க போதில் இருபத்தி எட்டாம் தேதி கரை கிடக்கிற பிறகு இருபத்தொன்பது காற்று இருக்கும். முப்பது மற்றும் ஒன்று ரெண்டு தேதிகளில் காற்றோட வேகம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா ஈர்ப்பு இருக்காது. அது கடை தரையேறி செயலிழந்து வங்கக்கடலை இறங்கும் பொழுது தான் மீண்டும் தீவிரமடையும். ஆக மீண்டும் தீவிரமடையக்கூடிய நாள் நாலாம் தேதியிலிருந்து தான் தீவிரமடையும். அதனால் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது முப்பது மற்றும் ஒன்று ரெண்டு இந்த தேதி மூணு நாள் நாலு நாள் வங்கக்கடலில் மீன்பிடிக்க வகையில் உங்களுக்கு சாதகமான காற்று இருக்கும், குறைவான காற்று இருக்கும். ஆகவே நீங்கள் கணக்கு திட்டம் போட்டுக்குங்க. இருபத்தி ஒன்பது முப்பது முப்ப ஒன்று ரெண்டு இந்த தேதிகளில் கடலை மீன் பிடிக்கலாம். மு இருபத்தி ஒன்பது இல்லைன்னா கூட முப்பது ஒன்று ரெண்டு மூணு முப்பது ஒன்று ரெண்டு மூணு இது மீன் பிடிக்கலாம் கடலில் மன்னார் வளைகுடா உட்பட. அதே போல் குஜராத் உள்ளிட்ட அரபிக்கடல் பகுதியில் கண்டிப்பாக இருபத்தி எட்டு இருபத்தொம்பது முப்பது ஒன்று வேண்டவே வேண்டாம். மகாராஷ்டிரா கடலோரமோ குஜராத் கடலோரமோ வேண்டாம். குமரி கடற்பகுதியில் வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இன்றைக்கும் நாளைக்கும் இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தெட்டு மூணு நாளும் மிக எச்சரிக்கை. இருபத்தொம்போதும் எச்சரிக்கை. குமரி கடல் மன்னார் வளைகுடா மூன்று நாளும் எச்சரிக்கை தேவை. மன்னார் வளைகுடா தமிழ்நாடு உள்ளிட்ட தமிழ்நாடு கரையோரம் ஒட்டுமொத்த வங்கக்கடல் ஆழ்கடல் பகுதி ஆந்திர பிரதேச கரையோரத்துக்கு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மூன்று நாளும் எச்சரிக்கை தேவை. இருபத்தொம்பது ஃப்ரீ ஆகிடும் ஆந்திர பிரதேசம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.